பார்ப்போம். Fine, thank you. So நம்ம நம்ம லேடிஸ் மட்டும் இல்லாமல் அடுத்த குழந்தைகளுக்கு வந்தோம்னா குழந்தைகளுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் நம்ம குழந்தைங்க வந்து ஒபீஸ் தான். எகெயின் இவங்க ஒபீஸ்னால நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, இதெல்லாம் நம்ம அமெரிக்கன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்க. நிறைய பேர் குண்டா இருக்காங்க. இப்போ அமெரிக்கன் குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களும் இவங்களை விட டாப் டக்கராக குண்டாகிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். அப்போ கொழுப்பு நல்லது கொழுப்பு நல்லதுன்னு எல்லாம் சொல்லுவோம். கொழுப்பு ரொம்ப நல்லது. பட் இது மாதிரி டிரான்ஸ்ஃபேட் இதுலெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து அதையெல்லாம் நம்ம வனஸ்பதி யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்புறம் அந்த சிக்கன் நக்கட்ஸ் அது மாதிரி டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து தோ நம்ம யூஸ் பண்ற தேங்காய் எண்ணெயிலையோ இல்லை என்ன நாங்கள் மூணு யூஸ் பண்ண சொல்றோம், நெய்யில் சமைங்க, இல்லை தேங்காய் எண்ணெய், அடுத்தது வந்து மூணாவது எண்ணெய் என்னங்க, நல்லெண்ணெய். ஸோ எல்லாமே செக்கில் ஆட்டினது, பாக்கெட்ல இல்லாத இந்த மூணு எண்ணெய் உபயோகிங்க. இந்த மூணு எண்ணெயும் கொதிக்க வைக்காம, அதாவது புகை வர்ற அளவாம டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. டீப் ஃப்ரை பண்ணா என்னதான் நம்ம தேடி தேடி இது எதுக்கு சாப்பிட்றோம்னா நம்ம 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 ஹெல்த்துக்காக தான். இந்த எண்ணெயே நம்ம ரொம்ப கொதிக்க வச்சு புகை வர்ற அளவுக்கு கொதி வர்ற மாதிரி டீப் ஃப்ரை பண்ணோம்னா அந்த எண்ணெயும் கெட்ட எண்ணெயாக மாறறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்கு. So do not deep fry. அப்புறம் ட்ரக்ஸ் which causes obesity. இப்போ என்னென்ன மருந்துகள் வந்து நமக்கு வெயிட் கூட வைக்கணும்னா ஸ்டீராய்ட்ஸ், அப்புறம் ஃபிட்ஸ்குள்ள மருந்து, சைக்காட்டிக் மருந்து, அந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டோம்னா எகெயின் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ மெயினாக பிசிஓஎஸ் தான் நமக்கு காமனஸ்ட் ப்ராப்ளம். இங்கே இருக்க பாதி every other person or every fourth person has got P C O S நம்ம கண்ட்ரியில், நம்ம நாட்டில் இன்ஃபேக்ட். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எகெயின் வெயிட் ஜாஸ்தி, இன்சுலின் ஜாஸ்தி. இன்சுலின் வந்து வேலையே செய்யாது. அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பற்றி இன்னொரு டாக்டர் இங்கே பேசுவார். அப்புறம் இன்ஃபர்டிலிட்டி அஃப்கோர்ஸ். இப்போ ஒரு குரூப் ஆஃப் பிசிஓடி, எல்லாம் கவனமாக கேட்டுக்கோங்க. பிசிஓடி பற்றி கதை. ஸோ நிறைய பேர் எங்கிட்ட வந்து திருப்பி திருப்பியும் குரூப்ல அதே கேள்வி தான் கேட்பீங்க, பிசிஓஎஸ் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. இங்கே கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல் ஆக போகுது, சரியா? இங்கே வந்து ஒரு குரூப் ஆஃப் லேடிஸ் வந்து twenty grams carbohydrate, it is not paleo கிடையாது, கீட்டோ டயட்ல போட்டாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸ் போட்டாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் வீக், இருபத்தி நாலு வாரம் இருபது கிராம் கார்போஹைட்ரேட் மட்டும் சாப்பிட்டு ஒரு ஸ்டடி எடுத்தாங்க ஒரு குரூப் ஆஃப் லேடிஸ். அது என்ன பண்ணுதுன்னா பன்னெண்டு பர்சன்ட் அவங்க வெயிட் ரெடியூஸ் பண்ணுச்சு, இருபது பர்சன்ட் இருக்கவங்களுக்கு டெஸ்டோஸ்டெரான் லெவல் கம்மி பண்ணுச்சு, தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து எல்ஹெச்எஃப்எஸ் ரேஷியோ அதுதான் இம்பார்ட்டன்ட்டு, அதை வந்து ஆல்டர் பண்ணுச்சு. ஃபாஸ்டிங் இன்சுலின் வந்து ஐம்பத்தி நாலு சதமானமான இருக்கவங்களுக்கு வந்து கம்மி பண்ணுச்சு, ஹெச்பிஏ ஒன் சி நார்மல் பண்ணுச்சு, ட்ரைகிளிசரைட்ஸ் நார்மல் பண்ணுச்சு. அப்புறம் இதை விட முக்கியமா இதுல வந்து இருக்கவங்கள ரெண்டு பேரு தன்னை போல ஸ்பான்டேனியஸா ஒன்றும் பெரிய வைத்தியம் இல்லாமல் தன்னை போல கர்ப்பமாய் ட்ரீட்மெண்ட் எடுக்காமையே கர்ப்பமாயிட்டாங்க. ஸோ என்ன சொல்றோம்னா, அது பிசிஓடிக்கு நீங்க ரொம்ப பெரிய வைத்தியம் ஒன்றும் பண்ண வேண்டாம், வெயிட் ரெடியூஸ் பண்ணுங்க, ரெஸ்ட் ஆஃப் the things சரியாயிரும். அப்படியும் வெயிட் ரெடியூஸ் பண்ணி கர்ப்பம் ஆகலையா, வெயிட் ரெடியூஸ் பண்ணி நமக்கு சரியாகலையா, இல்லை வெயிட் ரெடியூஸ் பண்ணிட்டு கூட பிசிஓஎஸ் அது மற்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கா, அதை நம்ம வந்து அடுத்த டாக்டர் அணுகலாம். அகெயின் பிசிஓஎஸ்க்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும்? வெயிட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், எக்ஸஸ் ஹேர், இங்கே தாடி, இங்கே இங்கெல்லாம் ஜென்ஸ் மாதிரி ஹேர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தாடை கிட்ட இருக்க அந்த லேடியோட முடி பார்த்துக்கோங்க. அப்புறம் லிவர் வந்து ஃபேட்டி லிவர் வரும், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருக்கும், பிசிஓஎஸ் இர்ரெகுலர் ப்ராப்ளம்ஸ். அப்புறம் வந்து எப்போ பார்த்தாலும் பசி இருந்துகிட்டே இருக்கும், அதுவும் வந்து பிசிஓஎஸ்க்கு ஒரு அடையாளம். லேடிஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டே இருப்பாங்க, அதுவும் வந்து காரணம். சரி, இப்போ பிசிஓஎஸ் பற்றி எல்லாம் சொல்லிட்டாங்க. சரி, எப்படி தான் வந்து இதுக்கு வைத்தியம் பண்ணுறது அப்படின்னா, பிசிஓடிக்கு வைத்தியமே கிடையாதுங்க. ஆக்சுவலி இன்ஃபேக்ட் ட்ரூத் வந்து நமக்கு ஒன்றும் பெரிய வைத்தியம் கிடையாது. சும்மா மெட்ஃபார்மின் மட்டும் வந்து கொடுப்போம் டேப்லெட்ஸு, அது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு. மற்றபடி ட்ரீட்மெண்ட் ஃபார் பிசிஓடினா வெயிட் ரிடக்ஷன் மட்டும்தான். வெயிட் ரெடியூஸ் பண்ணாமல் நாங்கள் என்னதான் வந்து பிசிஓடி பங்க்சரு லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணாலும் நாங்கள் வந்து இது வந்து நிவர்த்தி பண்ண முடியாது. அன்லெஸ் நீங்கள் வெயிட் ரெடியூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பிசிஓடி ப்ராப்ளம் நாங்கள் ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் இந்த வெயிட் வந்து இந்த வெயிட் எக்ஸஸ் வெயிட் வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணிட்டோம்னா, இல்லை ஒபிசிட்டி ரிவர்ஸ் ஆச்சுன்னா insulin resistance is reversed, P C O D is treated. So இப்போ பதினஞ்சு ஃபுட்டு வந்து which increases or which treats P C O S அப்படின்னு நான் இங்கே இருக்க லிஸ்ட் ஆஃப் ஃபுட்ஸ் சொல்கிறேன். பட் சில ஃபுட்டுக்கு நமக்கு கிடைக்காது. பட் எப்படி நம்ம அவக்கோடா தேடணுமோ அது மாதிரி இந்த ஃபுட்டும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? என்னத்தையோ சொல்கிறாளே இது எங்கே போய் நம்ம தேடுறது அப்படின்னு நினைக்காதீங்க. இது கொஞ்சம் படமும் பேரும் கொஞ்சம் கோஇன்சிடென்ட் பண்ணிக்கோங்க. லெட்யூஸ் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே மொபைல் ஃப்ரெண்ட்லி, எல்லாரும் கூகுள் ஃப்ரெண்ட்லி. ஸோ என்ன போடணும் அது வந்து சர்ச் பண்ணி எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து பார்த்துக்கோங்க. இதுவும் மோஸ்ட் ஆஃப் the பேர் தெரியாமல் இருக்கும், பட் நம்ம நான் கண்டிப்பாக பார்த்துருப்போம். பார்த்தீங்கன்னா லெட்யூஸ், லெட்யூஸ்னு ஒரு இது டீம் அவருக்கு தெரியும், நம்ம நாட்டில் ரொம்ப இல்லை. இது வந்து அந்த முட்டைக்கோஸ் மாதிரியே வந்து இலை மாதிரி ஒரு இது, அதை வந்து நம்ம ரொம்ப நிறைய யூஸ் பண்ணோம்னா அது வந்து குரோமியம் ரிச் ஃபுட்டு, அது வந்து பிசிஓஎஸ் வந்து கரெக்ட் பண்ணும் ஆர் ஹெல்ப் பண்ணும் அட்லீஸ்ட். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுவோம்னா சாலட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அவக்கடாவும் நிறைய பேர் கேட்பாங்க எப்படி இந்த அவக்கடா யூஸ் பண்ணுறதுன்னு. அவக்கடா பச்சையா இருக்கா பழுத்ததா இருக்கான்னு பார்த்து தோலை மட்டும் அப்படியே கட் பண்ணிட்டு அந்த சீடை எடுத்து வெளியே போட்டுட்டு அந்த ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்கூப் பண்ணி, ஆக்சுவலி அவக்கடா டேஸ்டே இல்லாத ஃப்ரூட்டுங்க, ஸ்பூன் வச்சு ஸ்கூப் பண்ணி உள்ளே இருக்கிறது அந்த மாம்பழம் மாதிரி இருக்கும், அதை ஸ்கூப் பண்ணி எடுத்து கூட வந்து எலுமிச்சம்பழம், உப்பு, நம்ம என்ன டேஸ்ட் வேணுமோ அதை போட்டுக்கலாம். வேணா கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
லெட்யூஸ் சொன்னேன்ல, அந்த லெட்யூஸ் என்ன பண்ணுதுன்னா, என்னெல்லாம் பண்ணுதுன்னா வெயிட் லாஸ் பண்ணும். இப்போ ஃபுட் கிரேவிங் இருக்கும் நமக்கு ரொம்ப பேருக்கு, இந்த ஐயோ இந்த ச- சர்க்கரை சாப்பிடலையே சாப்பிடலையேன்னு. சில பேருக்கு நைட்டு வந்து எந்திரிச்சு சர்க்கரை ஸ்வீட் தேடுவோம். அப்புறம் பகலில் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போன பிறகு ஸ்வீட் தேடுவோம். அந்த கிரேவிங் எல்லாம் வந்து இது கம்மி பண்ணுறது வந்து இந்த லெட்யூஸ் சாப்பிட்டா அந்த கிரேவிங் வந்து கம்மியாகும். இப்போ லெட்யூஸ் வந்து நம்ம பசியும் கம்மி பண்ணும், கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், ரிச் இன் விட்டமின் சி. அப்புறம் மற்ற என்னென்ன அஹ், இது வந்து நமக்கு P C O S helping. Again, don't ask me பிசிஓஎஸ்க்கு என்னெல்லாம் சாப்பிடலாம். திருப்பி குரூப்ல கேட்டால் நான் சொல்லவே மாட்டேன். Turnip, cabbage, broccoli. டர்னிப்னா அந்த படம் அங்கே போட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க, நூல் கோலா, அதுக்கு பேர் டர்னிப். சரி, அது கேபேஜ், ப்ராக்கோலி, இதெல்லாம் வந்து P C O S helping diets or P C O S treating diets. அப்போ நமக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து மஷ்ரூம்ஸு. மஷ்ரூம் வந்து என்னன்னா ரொம்ப low carb diet, hundred grams வந்து அஞ்சு கிராம் மாவு சத்து தான் இருக்குது. ஸோ அதுவும் வந்து பிசிஓஎஸ் ஹெல்ப் பண்ணும். What else அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி, பி டூ வந்து தைராய்டு ஃபங்க்ஷனை ஹெல்ப் பண்ணும். அண்ட் ஆல்சோ இது ட்ரீட் பிசிஓஎஸ். எப்போவுமே பிசிஓடின்னு பார்த்தோன்னா கூடயே வந்து தைராய்டு இருக்கும். So vitamin B, mushroom has got all that. அப்புறம் one more thing is cinnamon. சின்னமம்னா பட்டை. So one teaspoon of cinnamon, அதாவது ஒரு டீஸ்பூன் ஆஃப் சின்னமம் பொடி, பட்டை பொடி டெய்லி சாப்பிட்டோம்னாலே வந்து பிசிஓஎஸ் கம்மியாகும், பிளட் சுகர் நார்மல் பண்ணும். இந்த ஃபுட் கிரேவிங் தான் மேஜர் ப்ராப்ளம். ஆல்ரெடி டயட்டில் இருக்கவங்க என்ன சாப்பிடலாம், நைட் ஆனால் வந்து பசிக்குது, அதெல்லாம் வந்து இந்த பட்டை பொடி வந்து டெய்லி ஒன் ஸ்பூன் சாப்பிடலாம். நீங்கள் அடுத்து நினைப்பீங்க இந்த மாதிரி டாக்டரா இல்லை வேற ஏதாவது இந்த பொடி விற்கிற அம்மாவா நினைச்சிடாதீங்க. பட் மருந்து இல்லாமல் உங்களுக்கு எப்படி டயட் ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது தான் என்னோட motive and aim. Broccoli, broccoli வந்து அதுதான் ப்ராக்கோலி, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பேர் தெரியாதவங்க பார்த்து பார்த்துக்கோங்க. ப்ராக்கோலி என்ன பண்ணணும்னா again very very important and very cancer fighting fighting substance இருக்குது. இதுவும் பிசிஓஎஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல். இதுவும் வந்து லோ கார்போஹைட்ரேட் டயட். ஒரு ஒன் மோர் திங், நம்ம வந்து பிசிஓஎஸ் எல்லாம் பால் குடிக்கக்கூடாதுங்க, தயிரும் சேர்த்துக்க கூடாது. Because பால் இருக்கிற வந்து மில்க் வந்து இன்க்ரீசஸ் டெஸ்டோஸ்டிரான் லெவல்ஸ். புரியுதா? பிசிஓடி பால் குடிக்கக்கூடாது. கேக்குதா? பிசிஓடி இருக்கவங்க, ஒபிசிட்டி இருக்கவங்க வந்து பால் குடிக்கக்கூடாது. பால் குடிச்சோன்னா again that raises testosterone level. Testosterone level is again harmful for women with P C O S. So gents பால் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை அவங்க சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. எகெயின் எகெயின் பால் வந்து contains fourteen grams of carbohydrate. அதாவது ஒரு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் பாலில் பதினாலு கிராம் மாவு சத்து இருக்கு. தட் பதினாலு கிராம் மாவு சத்து வந்து நம்ம ஒரு நாளைக்கே நாற்பது கிராம் தான் சாப்பிட சொல்கிறோம். ஸோ ரெண்டு வேளைக்கு பால் காஃபி வித்தவுட் சுகர் குடித்தாலும் எவ்வளோ வருது? இருபத்தெட்டு கிராம் வந்துடுது. அப்புறம் பாக்கி வந்து இந்த வெங்காயம் தக்காளிலேயே நிறைய வந்துடும். So it's better avoid milk, be it male or be it female, avoid milk. So அதுக்கு நமக்கு பகர் அதுக்கு பதிலாக we have B P C, butter proof coffee, இல்லை bullet proof, yeah bullet proof, butter proof, whatever அந்த காஃபி வந்து you can have. One more, வேற என்ன டயட் வந்து பிசிஓஎஸ் இதுன்னா சால்மன் ஃபிஷ். இது salmon fish is very, salmon ஃபிஷ்னா இது வந்து இது ஏன் நம்ம ஊர்ல கிடைக்கிறது இல்லைன்னா இது வந்து டீப் அண்டர் சி, கீழே கடலுக்கு அடியில வளர மீன் தான். மீன்ல வந்து ஒமேகா த்ரீ இருக்கான்னா கிடையாது. அந்த மீன் வந்து ஒரு பச்சை தாவரத்தை சாப்பிடும், மொலாசஸ்ங்கிற தாவரத்தை சாப்பிடும். அதனால தான் அதுக்கு அது ஒமேகா த்ரீ வருது. By by itself fishes do not have omega three. So இந்த கடல் கடியில வளர்ற அந்த சால்மன் ஃபிஷ்ஷுக்கு தான் வந்து ஒமேகா த்ரீ இருக்கு. அதனால தான் நாங்கள் வந்து சால்மன் ஃபிஷ்ஷை சாப்பிட சொல்லுவோம். நமக்கெல்லாம் கிடைக்காது, நம்ம வந்து சப்ஸ்டியூட்டாக ஒமேகா த்ரீ ஃப்ரம் சால்மன் ஃபிஷ்ஷை சாப்பிட்டுக்கலாம். சரி, வேறு என்ன மீன்ல இருக்குது அப்படின்னா மத்தி மீன்ல இருக்குது. ஸோ கடல்ல இருந்து வர எந்த மீனும் வந்து ஒமேகா த்ரீ மினிமம் இருக்கும். But best one is salmon fish. நம்ம ஊர்ல வந்து மத்தி மீன் இல்லை சமைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஸ்மெல்லெல்லாம் வரும். இருந்தாலும் சத்து பார்த்து மத்தி மீன் வாங்கி சாப்பிடலாம். பிசிஓஎஸ் என்ன சாப்பிடக்கூடாது? பாலும் குடிக்கக்கூடாது, அரிசியும் சாப்பிடக்கூடாது. Any dairy products increases testosterone levels. அப்புறம் பிசிஓஎஸ் அகெயின் சோயா சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. See what is soya? சோயாவும் ஈஸ்ட்ரஜன் மாதிரி ஒரு ஹார்மோன் தான், ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இருக்கும். அகெயின் சோயா வந்து பிசிஓடியில் சாப்பிட்டா ஈஸ்ட்ரஜன் லெவல் ஜாஸ்தி ஆகும். ஈஸ்ட்ரஜன் லெவல் ஜாஸ்தி ஆச்சுன்னா அகெயின் பிசிஓடி ப்ராப்ளம் ஜாஸ்தி தான் ஆகும். So soyas no soyas. Okay, சரி, வேற என்ன நல்லது? வெஜிடபிள்ஸ் என்ன நல்லதுன்னா இந்த கலர்ஃபுல் காய்கறிகள் எல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஸோ கலராக என்னென்ன கா காய்கறி கலராக இருக்கோ அது நல்லது. தேங்காய் வந்து it's very good for P C O S. அப்போ இது வந்து பிசிஓடி பத்தி முடிச்சது. அடுத்தது வந்து am I going beyond time? Yes. Okay, I finish in two minutes. அப்புறம் பீரியட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணலாம்? எதனால வந்து பீரியட்ஸ் ஜாஸ்தி இருக்குன்னா again oestrogen hormone, fibroids, adenomyosis, inflammation, இதனால வந்து பீரியட்ஸ் ஜாஸ்தி இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கணும் என்ன ப்ராப்ளம்னு. வேற ப்ராப்ளம் எல்லாம் ஒன்றும் இல்லைன்னா நம்ம வந்து டயட்ல சரி பண்ணிக்கலாம்.
Pregnancy and paleo diet very controversial topic. ஏன்னு சொல்றேன்னா கார்போஹைட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப பண்ணக்கூடாது. ஸோ டிப்பிக்கல் பாலியோ டயட் வந்து ப்ரெக்னென்சியில் வந்து வேண்டாம். ஸோ கார்போஹைட்ரேட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்னா குழந்தைக்கு வந்து மினிமம் கார்போஹைட்ரேட் தேவை. அதனால டிப்பிக்கல் பாலியோ டயட் இன் ப்ரெக்னென்சியில் வேண்டாம். பட் ஸ்நாக்ஸ் சாப்பிடாம ஸ்வீட்ஸ் ஜாஸ்தி சாப்பிடாம இருக்கிறது வந்து better. Fruits, vegetables, folic acid, அதாவது லெக்கி ஃபோலிக் ஆசிட் இதில் லெக்யூம்ஸில் இருக்குது. லெக்யூம்ஸ்லாம் நிலத்துக்கடியில் வளருது. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம்னா பெட்டர். இப்போ கேலரிஸ் எவ்வளோ சாப்பிடணும் ப்ரெக்னென்சிலாம்? மொதல் மூணு மாதங்கள் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கேலரிஸ், அடுத்த மூணு மாதங்கள் அதாவது நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் two thousand two hundred calories சாப்பிடணும். அடுத்தது ஏழு மாதத்துலேருந்து டெலிவரி வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூறு கேலரிஸ் சாப்பிடணும். இப்படி கேல் கேலரிஸ் கவுண்ட் பண்ணி கார்போஹைட்ரேட்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி டயட் சாப்பிட்டாலே போதும். Typical paleo not advised in pregnancy. So இதெல்லாம் ப்ரெக்னென்சியில் என்ன சாப்பிடணும்னு படம் பார்த்துக்கோங்க. இப்போ எண்டோமெட்ரியோசிஸ், எண்டோமெட்ரியோசிஸ் ஆல்சோ எண்டோமெட்ரியோசிஸ் என்னன்னா கர்ப்பப்பை நடுவில் இருக்க அந்த எண்டோமெட்ரியம்ங்கிற சதை கர்ப்பப்பையை விட்டு வெளியே டியூப் வழியே போய் கர்ப்பப்பையை விட்டு வெளியே போய் வயிற்றுக்குள்ளே வேற எங்கேயா போய் டெபாசிட் ஆகி அது ஒரு கேளான் செடி முளைக்கிற மாதிரி முளைச்சு ஒவ்வொரு மாதம் பீரியட்ஸ் டைமுல வயிற்றுக்குள்ளேயே ப்ளீட் ஆகும். ஸோ இது எங்கெல்லாம் நடக்கும்னா பெரும்பாலும் ஓவரீஸில் நடக்கும். ஸோ அது வந்து நமக்கு ப்ரெக்னென்சிக்கு தடையாக இருக்கும். அப்புறம் ரொம்ப இன்டென்ஸ் வயிற்று வலி இருக்கும். ஸோ இதுக்குமே வந்து பாலியோ டயட் will help. இப்போ பிரஸ்ட் கேன்சர் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஒன்றே ஒன்று தாங்க. நான் பிசிஓஎஸ்க்கு அது என்ன சொன்னேன்னா ரெண்டு இதுக்கு சாப்பிடுங்க, அவக்கோடா சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ பிரஸ்ட் கேன்சர் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு three cups of green tea போதும். ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, வந்தது சரி பண்ணுறதுக்கு இல்லை. Okay, and green tea and garlic வந்து will help you in prevention of paleo I mean breast cancer. அப்புறம் இந்த பீரியட்ஸ் பெயின் வருது இந்த லேடிஸ்க்கெல்லாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா this omega three will help you. இந்த பீரியட்ஸ் பெயின் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒமேகா த்ரீ வந்து ஹெல்ப் பண்ணும். ஒமேகா த்ரீ எதில் இருக்குன்னா அகெயின் மத்தி மீன், வால்நட்ஸ், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எல்லாம் வந்து இந்த பீரியட்ஸ் பெயின் வந்து கம்மி பண்ணும் நேச்சுரலாக. அகெயின் சிக்கனில் இருக்கிற பீஃப், மட்டனில் இருக்க B six magnesium and zinc வந்து அகெயின் மென்ஸ்ட்ரல் கிராம்ப்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணும். பாதாமில் இருக்க vit vitamin E and vitamin E, calcium and fibers also decreases menstrual cramps.
ஸோ சப்போஸ் நமக்கு நெ- நிறைய ப்ளீடிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கம்மி பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா vitamin A and cod liver oil ரெண்டும் மூணு நாளுக்கு சாப்பிட்டு பாருங்க. சப்போஸ் இதுக்கு ப்ளீடிங் குறையலைன்னா அப்புறம் டாக்டர்கிட்ட போங்க. So I don't mean to say don't go to doctor, try this on your own. அப்புறம் விட்டமின் டி டெஃபிஷியன்சி நம்ம பார்த்தோன்னா ரிப்போர்ட்டில் பார்த்தோன்னா எல்லாருக்குமே விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கும். So exposure to sunlight which is very difficult, நம்ம லேடிஸ்க்கு வந்து கஷ்டம். அப்புறம் அவங்க வந்து விட்டமின் டி சப்ஸ்டியூட் எடுத்துக்கோங்க. So weight gain, insulin resistance all. அப்புறம் எப்படி வந்து நம்ம நார்மலாக நம்ம ஹார்மோன்ஸ் வந்து நார்மலைஸ் பண்ணுறதுன்னா detox, coconut oil, avocado, flax seeds, chia seeds, almond seeds, இதெல்லாம் என்னன்னு கேட்காதுங்க, எல்லாம் படமோட போட்டு. கீழே இருக்கிறது ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அது அவகோடா, மேலே வந்து சியா சீட்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம இயற்கையாக ஹார்மோன்ஸை வந்து நார்மலைஸ் பண்ண ஹெல்ப் ஆகும். ப்ரோபயோட்டிக்ஸ், கெஃபீர், இது ஆல்சோ நம்ம ஹார்மோன்ஸ் வந்து இயற்கையாக நம்ம நார்மலைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். கெஃபீர்னு என்னன்னா குரூப்பில் வந்து கேட்டுக்கோங்க தெரியாதவங்க. ப்ரோபயோட்டிக் வெஜ் பிக்கிள், அதாவது இயற்கையாக பண்ணுற மாவடு அது மாதிரி பிக்கிள்ஸ், பட் மாவடு பேலியோவில் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பிக்கிள்ஸ், ப்ரோபயோட்டிக் பிக்கிள்ஸ் வந்து நம்ம ஹார்மோன்ஸ் வந்து ரெகுலைஸ் பண்ண, நார்மலைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். வேற என்னன்னா vitamin B complex, all this also vitamin B complex detoxes your liver. Now I'm going beyond time, just want to cut short. Borons are other things which, uh, which normalizes your, which will help your normal, uh, I mean, P-